வணக்கம் வாடிக்கையாளர்களே, இது உங்கள் சேனல் veedu veettumanai santhai. நம்ம மக்களுக்காகவே இன்றைக்கி நம்ம அருமையான 2 2 BHK individual வில்லாஸை தான் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறப்போ உங்களுக்கு இந்த வீட்டோடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் என்னென்னன்றது தெரியும். ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே வந்து ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்க மாதிரியான ஒரு பெஸ்ட்டான ஒரு லொக்கேஷனில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ வீட்டை பொறுத்தளவு நமக்கு ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லா வசதியுமே இந்த வீட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வீடை பொறுத்தளவு இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் வில்லா. ஸோ அதாவது வந்து உங்களுக்கு ஒரே ஃபேஸிங்கில் 2 வீடு ஒரே பில்டப்பில் ஒரே பிளானில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டுடைய லேண்ட் ஏரியா, பில்டப் area எல்லாமே பார்த்து பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கும். ஸோ சேம் தான், உங்களுக்கு ஒரு நூல் கூட மாறாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு வீடை தான் உங்களுக்காக நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த வீடை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீட்டுடைய கம்ப்ளீட் டீட்டெயிலை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1050இல் சவுத் ஃபேஸிங், அதாவது தெற்கு பார்த்த மாதிரி ஒரு அருமையான ஒரு தனி வீடை தான் நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு எல்லா வசதியுமே உங்களுக்கு இந்த வீட்டில் வந்து இருக்குது. ஸோ ரொம்பவே வந்து பார்க்கிங் டைலாக இருக்கட்டும், உங்களுக்கு நல்ல கார் பார்க்கிங் நம்ம இந்த வீட்டில் ஸ்பேசியஸாக ஒரு காரை வந்து நம்ம பார்க் பண்ணிக்கலாம். அதேமாதிரி 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படின்ற மாதிரியான ஒரு செக்மெண்ட்டில் இந்த வீடை நம்ம கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான மெயின் டோரு, அதுக்கு முன்னாடியான சேஃப்டி கேட்டு, ஒரு சின்ன ஒரு ஏரியாவும் நம்ம வந்து அந்த ஒதுக்கியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஃபால் சீலிங்லேருந்து உங்களுக்கு வந்து நிலக்கதவுலேருந்து எல்லாமே இந்த வீட்டில் வந்து நல்லா குவாலிட்டியாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எல்லா ப்ரொவிஷன்ஸுமே கூட இந்த வீட்டில் உங்களுக்கு வந்துடும். ஸோ வாங்க நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் எந்தளவு வந்து நல்லா ஃபினிஷிங்கெல்லாம் சூப்பராக வந்து நம்ம இந்த வீட்டில் கொடுத்துருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். இன்னும் வந்து 5% ஆஃப் ஒர்க்கு மட்டும்தான் இருக்குது. டோர்ஸ் மாட்டணும், அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு மட்டும்தான் இருக்குது. மற்றபடி இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும், புக் பண்ணணும்னா தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூட கால் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ ரொம்பவே வந்து ஒரு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு டிவி யூனிட்டை தான் பார்க்குறோம். வித் உங்களுக்கு வந்து அதுலேயே வந்து ட்ரா ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ட்ரா எல்லாமே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாகவே வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு மேலே ஃபால் சீலிங்கில் லைட்டிங்ஸு, அதேமாதிரி வந்து கேண்டிலியர் லைட் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வாலில் வந்து ஒரு டெக்ஸ்டர் ஃபினிஷில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும். ஸோ லைட்டை பாருங்களேன், எந்தளவு வந்து நல்லா இருக்குன்றது உங்களுக்கு பார்க்குறப்பயே தெரியும். அதே மாதிரி ஸ்பாட் லைட்டு எல்லாமே வந்து இந்த வீட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பெட்ரூம் தான் நல்லா உங்களுக்கு நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம். ஹாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸில் இருக்கும். வித் உங்களுக்கு வந்து கிச்சனும் வந்து நியர்பைலேயே கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க இப்போ நம்ம அந்த வீட்டுடைய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பெட்ரூமை பார்க்கலாம். ஸோ இந்த பெட்ரூமை பொறுத்தளவு உங்களுக்கு நல்லா உங்களுக்கு 12க்கு 15 அப்படின்ற நல்ல ஒரு பெரிய சைஸில் தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
வித் உங்களுக்கு இதுலேயுமே கூட நல்லா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூமாக அது உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு நல்லா வந்து வென்டிலேஷனுக்காக, ஏர் ஃப்ளோக்காக நம்ம விண்டோஸ் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி லாஃப்ட் ப்ரொவிஷன், அதேமாதிரி கபோர்ட் ப்ரொவிஷன் எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப எந்தளவு வந்து ஸ்பேசியஸாக வந்து நீங்கள் உள்ள திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலான்றதை பாருங்கள். பார்க்குறப்பே தெரியும் எந்தளவு நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கக்கூடிய வீடு மாதிரி இது.
3 phase EB line.
ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ஒவ்வொரு மரக்கன்று, solar street light, open drainage system நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டுக்கும் குடிநீர் வசதிக்கு டேப்புக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். Yoga meditation hall, walking track வந்து கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம் கார்டன் ஏரியால. Children's play area, open gym facility, 7 feet permanent compound wall, 30 feet road, 33 feet தார் ரோடு, நமக்கு பெரிய தார் ரோடு. 1 இயர் வரைக்கும் ஃப்ரீயா மெயின்டெனன்ஸ் பண்ணி தரோம் நம்ம. கிராண்டான என்ட்ரி ஆர்ச் நமக்கு. நம்ம ஏசியாலே லார்ஜஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் ஆன பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்க மணிகண்டத்துல ஒரு பட்ஜெட் சைட் தேடுறீங்கன்னா உங்களுக்கான சைட்டு தான் நம்ம சிகேபி அவென்யூ. 50 இயர்ஸ்க்கான லீகல் டாக்குமெண்ட் உங்களுக்கு தரோம். ஏன்னா முக்கியமான உங்களுக்கு மித்த எது இருந்தாலும் ரொம்ப ஃபர்ஸ்ட் முக்கியமா பார்க்க வேண்டியது வந்து லீகல் டாக்குமெண்ட் தான். அதுக்கான 50 இயர்ஸ்க்கான டாக்குமெண்ட் தரோம். பஞ்சப்பூர்ல இருந்து வெறும் ஒரு 5 கிலோமீட்டர்ல உங்களுக்கு ஒரு பட்ஜெட்ல ஒரு அமைஞ்சிருக்க சைட்டு தான் நம்ம சிகேபி அவென்யூ. இந்த சைட்டை நீங்க பார்க்கணும்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு மறக்காம சீக்கிரம் கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா லிமிடெட் பிளாட்ஸ் மட்டும்தான் இருக்கு. அதுக்கு உண்டான ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. மறக்காம கிராப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னுமே கூட ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட்டை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட்டு மூலயமா கொண்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அப் டு சீலிங் வரைக்கும் உங்களுக்கு வால் டைல் பதிச்சிருக்கோம். ரொம்பவே வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கக்கூடிய வீடாக இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி வாஷ் பேஷன்லேருந்து எல்லாமே இந்த வீட்டில் நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம அடுத்த பெட்ரூம், கிச்சன், அதே மாதிரியான அடுத்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மெயின் டோர்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ரெண்டாவது ஒரு பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமை பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அட்டாச்சு கிடையாது. அதுக்கு பதில் காமனாக வந்து ஒரு டாய்லெட் கொடுத்துருப்போம். ஸோ இங்கேயும் கூட லாஃப்ட் ப்ரொவிஷன், கபோர்ட் ப்ரொவிஷன் எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எந்தளவு ஸ்பேசியஸாக இருக்குன்றதை நீங்கள் பார்க்குறப்பயே தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு நல்ல வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக எல்லாமே நம்ம ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது நம்ம வந்து கிச்சனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஹாலில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட்டை பார்த்துடலாம். ஸோ இதுவுமே கூட நல்லா உங்களுக்கு ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி பில்ட் பண்ணியிருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு வந்து ஒரு மிரர் ப்ரொவிஷன் வித் உங்களுக்கு வந்து வாஷ் பேஷனும் கூட கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த காமன் டாய்லெட்டை பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும், 8 ஃபீட் வரைக்கும் வந்து பார்க்குறப்ப நம்ம வால் டைல் பதிச்சிருக்கோம். இதுவும் கூட உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டு தான். ஸோ இங்கேயும் கூட உங்களுக்கு ஷவரு கெசேருக்கான எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். வித் உங்களுக்கு டோருமே கூட நல்ல உங்களுக்கு குவாலிட்டியான டோராக யூபிவிசியில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த வீட்டோடைய கிச்சனை பார்த்துடலாம். ஸோ கிச்சன் வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அந்தளவு வந்து உங்களுக்கு எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக உங்களுக்கு பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு modular kitchen. So fully modular kitchen அப்படின்றதால உங்களுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அதேமாரி உங்களுக்கு கிச்சன் டைல் எல்லாமே வந்து நல்லா பதிச்சிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு எல்லாமே இந்த வீட்டில் நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான கிச்சன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ரொம்பவே டைல்ஸ்லேருந்து எல்லாமே நீட்டாக க்ளீனாக பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஃபுல்லி மாடுலர் அப்படின்றதால உங்களுக்கு மாடுலர் ஸ்டைலில் எல்லா ப்ரொவிஷனும் வந்துடும். அதுமாரி வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் டாப்பு எல்லாத்துலேயுமே வந்து நம்ம சூப்பராக பண்ணியிருக்கோம். பீடிங் கவரேஜோட உங்களுக்கு தண்ணி தான் பெருசாக எதுவுமே வந்து வெளியே வந்து லீக் ஆகாது. அதேமாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுறப்ப எதுவுமே வந்து உங்களுக்கு வெளியே எதுவும் சிந்தாது. அந்த மாதிரி நல்லா நீட்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் எல்லாமே வித்து கிளாஸோடு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா டோர்ஸ் எல்லாமே கொடுத்து பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வீட்டுடைய பட்ஜெட்னு சொல்லி பார்த்தோம்னா 75 லட்சம். ஸோ நீங்கள் நேரில் வந்து வீட்டை பார்த்துட்டு கூட நீங்கள் இப்போ ஒன் பை ஒன்னாக ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீட்டுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நம்ம திருச்சி வாசன் வேலியில் 25வது கிராஸில் தான் அந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரில் கூட வந்து நீங்கள் வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஸோ இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் உங்களை நாங்கள் வந்து அகைன் வந்து சந்திக்கிறோம். ஸோ உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். தமிழகம் முழுவதும் எங்களுடைய சேவை உங்களுக்காகவே வந்து எப்போதுமே தொடரும். நீங்கள் கட்டாயம் என்ன பண்ணுங்கள், எங்களுடைய Facebook, YouTube, Instagram channel and pages எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எங்கள் தரப்புலேருந்து நாங்கள் உங்களுக்கு அப்டேட் எல்லாம் தரோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். Thank you so much.